ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் இறுதி நாள். கவலையே படாதே. அவமானங்களை நினைத்து அழுது கொண்டிருக்கிறாய், கஷ்டங்களை நினைத்து கண் கலங்கி கொண்டிருக்கிறாய். உன் அழகான வாழ்க்கைக்கு அடித்தளமே அவமானங்களும் கஷ்டங்களும் தான். கடந்து போக கற்றுக்கொள் தங்கமே. நோயை விட பயம் அதிகம் கொன்றுவிடும். மாயமான இந்த உலகத்தில் காயங்களுக்கு நியாயங்களை தேடாதே. உன்னால் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும், வெல்ல முடியும். எல்லாவற்றையும் இழந்து விட்டோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். வேண்டாம். எதிர்காலம் என்ற ஒன்று உண்டு என்பதை மட்டும் மறந்து விடாதே. வருவது வரட்டும், போவது போகட்டும் என்று நிம்மதியாக இரு. இங்கு யார்தான் குறை இல்லாமல் இருக்கிறார்கள்? குறை இல்லாத மனிதர்களே இல்லை, கஷ்டம் இல்லாத மனிதர்களே இல்லை. இப்போதைய வாழ்க்கையை மட்டும் சரியாக பயன்படுத்திக்கொள். எதிர்காலம் உன்னை வரவேற்கும். அதற்கு நான் பொறுப்பு தங்கமே. உடல் காயத்திற்கு மருந்து போடணும், மனக்காயத்திற்கு அனைத்தையும் மறந்து விடணும். ஒரு வெற்றி ஒரு தோல்வியை மறக்கச் செய்யும், ஒரு தோல்வி பல வெற்றிகளை பெறச் செய்ய முயற்சித்துப்பார். உன்னால் முடியாதது என்று எதுவுமே இல்லை தங்கமே. தங்கமே, உன்னை துரத்தி கொண்டிருக்கும் கடுமையான கஷ்டத்திலிருந்து விடுபட முடியாமல் கடும் வேதனை அடைந்து அதை பகிர்ந்து கொள்ளக்கூட யாரும் இல்லை என்று கலங்கி கொண்டிருந்த இந்த வேளையில் உன் முருகன் உன்னை தேடி வந்துள்ளேன். உன் கஷ்டங்களை தீர்க்க வந்துள்ளேன். நிச்சயமாக நான் விரும்பாமல் யாரும் என்னை தேடி வர முடியாது. ஆனால் என் பிள்ளையின் கஷ்டத்தை பார்க்க முடியாமல், சகிக்க முடியாமல் உடனடியாக ஓடி வந்திருக்கிறேன். உன் கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணி தந்து விடுவேன். கவலையே படாதே. யாரும் இல்லை என்று மட்டும் நினைக்காதே. உன் முருகன் உனக்கு உதவி செய்ய நான் இருக்கிறேன். உன் துன்பத்தை நீக்க நான் இருக்கிறேன். உன் கஷ்டத்தை கரைத்துவிட நான் இருக்கிறேன் தங்கமே. எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் நம்பிக்கை இழந்து விடாதே. அடுத்தவர்களால் ஒருபோதும் நன்மை இல்லவே இல்லை. நீயும் வெகுளியாக இருக்கிறாய். உன்னுடைய அப்பாவித்தனத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். பெரிய முட்களைப் போல் குத்தி கொண்டிருந்த காலங்கள் மாறப்போகிறது. இனி வருவதெல்லாம் உனக்கான காலமாக நான் நிறுத்தி காண்பிக்கிறேன். கவலையே படாதே. உனக்கு நான் இருக்கிறேன். முருகன் இருக்கும்போது பயம் எதற்கு? இருக்கக்கூடாது.
எப்போது முருகா முருகா என்று எனது நாமம் உன்னாவில் உச்சரிக்கத் தொடங்கினாயோ, எப்போது நீ செய்த தவறை உணர்ந்து விட்டாயோ, அப்போதே உனது கர்ம வினைகளை போக்கிவிட்டேன். கவலைப்படாமல் இரு, உன் முருகன் நான் இருக்கிறேன். அனைத்தும் உடனே நடந்துவிட்டால் அதில் ருசி இருக்காது. படிப்படியாக நீ நினைத்ததற்கு மேலாக உயர வைக்கப் போகிறேன். நிச்சயம் உனக்கான நாளாக விடியப் போகிறது. நான் உன்னை கைவிட மாட்டேன். உனது கண்களிலிருந்து இனி கண்ணீர் வரக்கூடாது. என் மீது அனைத்தையும் பாரத்தை போட்டு சொல்லிவிட்டாய் அல்லவா? பின் எதற்காக கவலைப்படுகிறாய்? தைரியமாக இரு. உனக்காகத்தான் இங்கு வேலை செய்து கொண்டிருக்கிறேன். உனது வேண்டுதல்களை நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். அந்த வேண்டுதல்கள் நிறைவேறாமல் தான் இத்தனை நாள் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தாய். போதும், நீ கஷ்டப்பட்டது எல்லாம் போதும். கலங்காமல் தைரியமாக இரு. இந்த கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகியதும் வெகு நாட்களாக நடக்காமல் இருக்கும் காரியம் கைகூடி வரப்போகிறது. வீணாக வருத்தப்படுவதை இப்போது தவிர்த்து விடு. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தருவேன். உண்மையாக சொல்கிறேன், முன்பு செய்த கர்ம வினையின் காரணமாகத்தான் இப்போது பல கஷ்டங்களை அனுபவித்து வருகிறாய். இனி பார், எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருக்கும் உனக்கு அந்த நல்ல குணத்திற்கு கஷ்டங்களை கரையச் செய்யப் போகிறேன். ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது தங்கமே. விடாது ஒரு விஷயம் உன்னை கஷ்டப்படுத்தி துரத்தி கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியும். இந்த நிலைக்கு யார் என்று எனக்கு தெரியும். அவர்களுக்கு பதிலடி நிச்சயமாக கொடுத்து உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதை நான் நடத்தி காண்பிப்பேன். அமைதியை இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியை வாழ்க்கையை பெற்று விடுவாய். தைரியமாக தன்னம்பிக்கையோடு இரு. எல்லோரிடமும் நீ அன்பிற்கும் பாசத்திற்கும் இயங்குவதை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்று சொல்லட்டுமா? உன் தாய் தந்தை நீ பெற்ற குழந்தைகளை தவிர வேறு எந்த உறவோடும் அளவோடு பழக கற்றுக்கோ. எத்தனை முறை சொல்கிறேன், பலதரப்பட்ட மனிதர்கள் உன் கூட இருப்பார்கள், போவார்கள். உன்னிடம் அனுசரித்து அன்போடு இருந்தவர்கள் திடீரென்று பேசாமல் இருப்பார்கள், உன்னை மதிக்க மாட்டார்கள். உன்னால் காரியமாகி இருக்கும். இதை நினைத்தே நீ மனமுடைந்து போய்விட்டாய். எல்லோரிடமும் அன்பற்று வாழச் சொல்லவில்லை உன் முருகன். அதீத அன்பை வைக்க வேண்டாம் என்று தான் சொல்கிறேன். இந்த கவலைகளை எல்லாம் மனதில் கொள்ளாமல் உன்னுடைய வேலையை மட்டும் பார்த்து செய்து கொண்டே இரு. நீ எதற்காக கஷ்டப்பட்டாயோ அந்த நிகழ்ச்சி உன்னை விட்டு போய்விடும். நீ எதற்காக வருத்தப்பட்டாயோ அதுவே உன்னை தேடி வரும். நம்பிக்கை பொறுமையோடு இரு. காலம் உனக்கானத காலமாக மாறும்.
சந்தோஷம் கிடைக்கும். என் சங்கடங்களை தீர்த்து வையுங்கள் முருகா என்று என்னிடம் மன்றாடினாய். நிச்சயமாக சகல வியாதிகளையும் குணமாக்கி விடுவேன். நிச்சயமாக சகல கஷ்டங்களையும் நிவர்த்தி செய்து விடுவேன். கண்மணியை, இனிதே நடக்கும் உன் வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு அழகாக நடக்கும். உன் முருகன் எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன். போதும் உன்னை வருத்தி கொண்டு உன்னுடைய முழு பாரத்தை சுமந்து கொண்டாய். இனி வருத்தம் கொள்ள வேண்டாம். முழு பாரத்தையும் என்னிடம் போட்டுவிடு. என் மீது சுமத்திவிட்டு மகிழ்ச்சியாக இரு. என்னப்பா இருக்கிறார், என்னப்பா பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இரு. உனது கஷ்டங்கள் காணாமல் போய்விடும். துயரங்கள் உன்னை விட்டு நீங்கிவிடும். துன்பங்கள் உன்னை விட்டு எப்படி தீர்ந்தது என்று தெரியாமல் விழிப்பாய். நான் நடத்தும் அற்புதத்தால் கவலையே படாதே. மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று இந்த நேரத்தில் கேட்காதே. உன்னை கீழே விழுந்து பார்க்க ஆசைப்படுகிறார்கள். கொஞ்சம் கவனமாக மட்டும் இரு. இந்த நேரத்தில் நான் சொல்வதை கேள். கவனம் வேறு யார் மீதும் இருக்க வேண்டாம். உன்னோடும் உன் குடும்பத்தோடு மட்டும் இருக்கட்டும், போதும். தேவையில்லாததை விற்றை உன்னை விட்டு விலகச் செய்து விடுவேன். உன் முருகன் நான் இருக்கும்போது நீ ஏன் வீணாக கவலைப்படுகிறாய்? நீ விரும்பும் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கிற வரைக்கும் ஓயாது இந்த உறுதிமொழியை மட்டும் உன் மனசில் வச்சுக்க. அப்பத்தான் உன்னால் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும், நிம்மதியாக இருக்க முடியும். புரிந்ததா? எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உன்னுடைய அப்பா அம்மா உன்னை வளர்த்திருப்பார்கள். அவங்களுக்காக நீ கொஞ்ச நேரம் யோசிச்சுப்பார். அவர்கள் செய்ததையும் கொஞ்சம் யோசித்துப்பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கஷ்டமே ஏற்படாது. அவர்களை நன்றாக வச்சுக்கோ. அவர்களுக்கான உதவிகளை உன்னால் முடிந்தவரை செய். நிச்சயம் உனக்கு நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நான் நடத்தி காண்பிக்கிறேன். கஷ்டங்களை கரைத்து காணாமல் போகச் செய்கிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி.